விஸ்வகர்மா திட்டம் நாடு முழுவதும் இருக்கின்ற 18 வகையான தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய கைவினை கலைஞர்கள். இதுல எந்த விதமான மத அடிப்படையோ அல்லது ஜாதி அடிப்படை கிடையாது. யார் இந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த 18 வகையான தொழில்களை செய்பவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய பயிற்சியை இலவசமாக பெற்று, பயிற்சி காலத்தில் ஊக்கத்தொகையை பெற்று, பயிற்சிக்கான உபகரணங்களை இலவசமாக பெற்றுக்கொண்டு, அந்த தொழிலிலே மேற்கொண்டு அதிகமான பயிற்சிகளை பெற்று சிறப்பாக அந்த தொழிலை மேற்கொள்வதற்கு கூடுதல் நிதியுதவியும் இந்த திட்டத்தில் வழங்கப்படுகிறது. இது நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலேயும் அமுல்படுத்தப்பட்டு லட்சக்கணக்கான கைவினை கலைஞர்கள் இதன் மூலமாக பலன் பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். தமிழகத்தில் மட்டும் இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு மாநில அரசு ஒத்துழைப்பு கொடுக்காத காரணத்தால் இந்த திட்டம் இங்கு அமல்படுத்தப்படவில்லை. இதற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இது சமூக நீதி அடிப்படையில், பிறப்பின் அடிப்படையில் இந்த தொழிலுக்கு மத்திய அரசு செயல்படுத்தியிருப்பதால் நாங்கள் அனுமதிக்கவில்லை என்று ஒரு தவறான தகவலை தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டம் என்பது எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் பிறப்பின் அடிப்படையில் அமல்படுத்துகின்ற திட்டம் கிடையாது. இந்த தொழிலை செய்கின்ற யார் வேண்டுமானாலும் இந்த திட்டத்தில் பலன் பெறலாம். இதை விடுத்து நாங்கள் கைவினை கலைஞர்களுக்கு புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வரப்போகிறோம் என முதலமைச்சர் சொல்கிறார். அந்த திட்டம் அப்போது எந்த அடிப்படையில் செயல்படுத்தப்படும்? கைவினை கலைஞர்களுக்கான திட்டம் என்றால் நாங்களும் அந்த கைவினை கலைஞர்களுக்காகத்தான் திட்டத்தை அமல்படுத்துகிறோம். இதில் ஒரு குறுகிய நோக்கத்துடன் அரசியல் லாபத்திற்காக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இம்மாதிரி செயல்படுகிறார் என்றுதான் எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது. முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான ஒரு முடிவு இது. இதை முதலமைச்சர் மறுபரிசீலனை செய்து, குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகமாக தங்க நகை தொழிலாளர்கள் இருக்கின்ற பகுதி, அவர்களெல்லாம் லட்சக்கணக்கான நபர்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் பதிவு செய்து காத்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை இவர்களை கணக்கெடுப்பது அல்லது அவர்களை கண்டுபிடித்து இதற்கான திட்டங்களை நிறைவேற்றுவது என்பது காலதாமதமும் கூடுதலாக செலவாகும். ஆகவே இதை விடுத்து மத்திய அரசு அமல்படுத்துகின்ற இந்த திட்டத்தை தமிழகத்தில் உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.